கரூர் மாவட்டம் காணியளம்பட்டி அருகில் 2 ஏக்கர் 35 சென்ட் இடம் விற்பனைக்கு உள்ளது. பஞ்சாயத்து மண் ரோடு பேஸ், 400 அடி ரோடு பேஸு. இடம் சதுரமான இடங்க. காணியளம்பட்டிக்கு பக்கத்துலேயே இருக்குது இடம். பஞ்சாயத்து மண் ரோடுங்க. இடம் இதானுங்க. இடம் உழுதுருக்காங்க. உழுதுருக்கிற இடம்தான். அருமையான ஃபார்ம் ஹவுஸ் அமைக்க அருமையான இடங்க. நல்ல செம்மண் பூமி தாங்க. அப்படியே விலை 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 2 ஏக்கர் 35 சென்ட்டு 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஏதோ 1 ரூபா 2 ரூபா குறைக்கலாம். நம்ம வீடியோவை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோவை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம அப்லோடு பண்ணுற வீடியோவில் உடனே பார்க்குறதுக்கு நாகா ரியல் எஸ்டேட் கரூர் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்லோடு பண்ணுற வீடியோ பூரா நீங்கள் பார்க்கலாம்.